அள்ள அள்ள குறையாதது அட்சயம். எப்படி அட்சய பாத்திரத்தில் அள்ள அள்ள குறையாமல் அட்சயம் பெருகி கொண்டே இருக்குதோ, அதுபோல் நம்மளுடைய வீட்டிலையும் எப்போதும் அட்சயம் நிறைஞ்சு இருக்கணும். அட்சயம் என்பது பொன், பொருள், காசு, ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி, செல்வம், இது எல்லாம் சேர்ந்து தான் அட்சயம். இந்த அத்தனை அட்சயங்களும் குறையாம எப்போதுமே குறைய குறைய இருந்தாலும் அது பெருகி பெருகி நம்மளுடைய வாழ்க்கையே பெருக்குவதா அட்சய திருதி. இந்த அட்சய திருதி நாளில் நம்மளுடைய வீட்டில் அன்னபூர்ணி தாயார் அவதரித்த நாளான அன்று அன்னபூர்ணி தாயாருக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செஞ்சேன். அதே போல் லட்சுமி தாயாரையும் பச்சரிசியில் அமர்த்தி பூஜைகள் செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ இன்றைக்கி மார்னிங் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி அட்சய திருதி என்னைக்குன்னு நம்மளுடைய அம்பாள் நம்ம வீட்டில் ரொம்ப அழகாக எழுந்தருளி இருக்காங்க.